அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு இஸ்லாத்தின் வெளிச்ச புள்ளிகள் மக்காவை தரிசிப்பதற்கு முன்புள்ள காலகட்டத்தில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கடி பார்த்து பேசி வரும் வழக்கம் உள்ளவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தும், இஸ்லாமிய அழைப்பு முதன் முதலாக விடுக்கப்பட்ட அந்த நாட்களில் அவர் யமன் தேசத்தில் இருந்தார். பின் யமனிலிருந்து திரும்பி மக்கா திரும்பியவரை அபு ஜஹுல், உத்துபா, ஷைபா போன்ற மக்காவின் மிக பிரபலங்கள் அவரை சென்று சந்தித்து மக்காவின் வெளிச்ச புள்ளியை விட்டில் பூச்சியாக்க நினைத்தனர். வீட்டிற்கு தன்னை பார்க்க வந்த அபு ஜஹுல், உத்துபா, ஷைபா போன்றோரை விழித்து, என்ன விஷயமாக வந்திருக்கின்றீர்கள், ஏதேனும் விசேஷ செய்து உண்டா என்று அவர்களை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவுகின்றார்கள். ஆம், அது ஒரு மிகப்பெரிய செய்தி. அபூதாலிப்பின் பாதுகாப்பில் வளரக்கூடிய அந்த அனாதை தன்னை ஒரு இறை தூதர் என்று பிதற்றிக் கொண்டு திரிகின்றார். நாங்கள் உங்களுடைய வருகைக்காகத்தான் காத்திருக்கின்றோம். நீர் வந்தவுடன் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இன்னும் இதில் உம்முடைய ஆலோசனை என்ன என்பதையும் நாங்கள் அறிய மிக ஆவலாக இருக்கின்றோம். அதற்காகத்தான் உங்களது இல்லமும் வந்தோம் என்று தாங்கள் வந்ததன் நோக்கத்தை அந்த நச்சவரங்கள் வெளிப்படுத்தின. இல்லை, விஷத்தை கக்கினர். விஷங்கள் விருட்சங்களை என்ன செய்யும்? செய்தியை கேள்விப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை பார்க்க வந்த பெருந்தலைகளை விட்டுவிட்டு தன் ஆரியுர் தோழரை காண விரைந்து செல்கின்றனர். தோழரே, நான் கேள்விப்பட்ட செய்தி உண்மையா? ஆம் என்றுரைத்தார் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களுடைய அந்த அழைப்பின் அர்த்தம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஓரிரை கொள்கையின் தத்துவத்தை அபூபக்கர் அவர்களுக்கு அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகின்றார்கள். இஸ்லாத்தை பற்றி இதற்கு பிந்தைய நாட்களில் கேள்விப்பட்ட அனைவரும் அந்த கொள்கையை முன்பு மறுத்து அல்லது தாமதப்படுத்தியோதான் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அழைப்பின் வெளிச்ச புள்ளியை கண்டவுடன் தானே சூரியனாக மலர்ந்து நின்றார்கள். உடனே ஏற்றுக்கொண்டார்கள். எந்தவித சுணக்கமும் அவர்கள் காட்டவில்லை என்பது அவருக்கு இறை கொள்கையின் மீதுள்ள பற்றும் இன்னும் அதனை கொண்டு வந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதிருந்த நம்பிக்கை மற்றும் அன்பும் தான் காரணமாகும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் வரிசையில், அதாவது வயது வந்தோர்களின் வரிசையில் முதலாவது நபராகவும், இன்னும் சிறுவர்களின் வரிசையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது நபராகவும் இருந்தார்கள். இன்னும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்களில் முதலாவது நபராகவும் இருந்தார்கள். அடிமைகளில் ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது நபராகவும் இருந்தார்கள். முதல் வசனம் இறங்கியதன் பின்பு 7 நாட்களில் கழித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவருக்கு முன்பாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டனர். எப்பொழுது இஸ்லாத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அப்போதிருந்தே தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக தனது உடல், பொருள், ஆவி, திறமைகள் அனைத்தையும் வழங்கினார்கள். அவரது வாழ்க்கை முழுவதுமே தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக மாசு மறுவில்லாமல் அவர் தன்னையே இழந்த சரித்திர சான்றுகளைத்தான் நாம் காண முடியும். இன்னும் Hazrat Usman, Zubair, Talha, Abdur Rahman bin Auf ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சாபிகூன் அவ்வலூன் என்ற இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முன்னோடிகளில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச் சிறப்பு வாய்ந்தவராக கணிக்கப்பட்டதற்கு காரணம் அவரது அப்பழுக்கில்லாத தியாக வாழ்வுதான் என்றால் அதில் மிகையில்லை. இஸ்லாத்தின் ஆரம்ப நாட்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டமைக்காக ஏகப்பட்ட அடிமை முஸ்லிம்கள் அவர்களது எஜமானர்களால் துன்புறுத்தப்பட்ட பொழுது அந்த கொடுமையை சகிக்காது தன்னுடைய சொந்த செல்வத்தை கொடுத்து அந்த அடிமை வாழ்வு வாழ்ந்த முஸ்லிம்களை விடுதலை செய்த பண்பாளராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள்.